Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
Hello friends, ask Jhansi home care products உடைய டீலர் ஆகிறது எப்படி அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம கடந்த 5 மாசமா யாருக்குமே dealership கொடுக்கல. நிறைய என்கொயரிஸ் வந்து கூட கொடுக்காம நிறுத்தி வச்சிருந்தோம். பல காரணங்கள், பேக்கிங் மாற்றங்கள் செஞ்சோம், அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் பொண்ணுடைய கல்யாணம், ஹெல்த் இஷ்யூஸ், இந்த மாதிரி காரணங்களால நிறுத்தி வச்சிருந்தோம். இப்பதான் திரும்ப வந்து கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். சோ இப்போ நீங்க டீலர் ஆகணும் அப்படின்னா ரெண்டு கான்செப்ட் இருக்கு, டீலர், ரீட்டைலர். இதுல ரீட்டைலர் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். உடனே நீங்க ஒரே நாள்லயே ரீட்டைலர் ஆயிர முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் 5000 ரூபாய் தான். 5000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ரீட்டைலரா ஆயிரலாம் நீங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்க உங்க சர்க்கிள்ல வச்சு சேல் பண்ணிக்கலாம். யார் வேணாலும் எடுக்கலாம், எங்க இருந்து வேணாலும் எடுக்கலாம், எந்த ஒரு தடையும் இல்ல ரீட்டைலர் ஆகறதுக்கு. ரீட்டைலரா ஆகும்போது எந்த நிபந்தனையும் கிடையாது. பொருள் வாங்குறதுல இருந்து எந்த ஒரு நிபந்தனையுமே கிடையாது. அதே போல டீலரா இருந்தாலும் டெபாசிட்லாம் எதுவுமே நம்ம வாங்க போறது இல்ல. பட் டீலருக்கு கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஏரியாவுக்கு ஒரு டீலர் மட்டும் தான், மோர் தேன் ஒன் டீலர் நாங்க போட மாட்டோம். ஆனா ரீட்டைலர் வந்து எத்தனை பேர் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்ல. அதனால நம்ம வந்து ரீட்டைலர்ஷிப் வந்து வில்லிங்கா இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் தாராளமா, டீலருக்கும் அப்ளை பண்ணலாம். பாத்தீங்கன்னா ஈரோட்ல தான் நம்ம கம்பெனி இருக்கு. 4000 ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம கம்பெனி இருக்கு. நிறைய பேர் இங்க விசிட்டும் பண்ணிருக்காங்க. இங்க நம்ம கம்பெனில கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வந்து வேலை செய்யறாங்க, ஒர்க்கர்ஸ். சோ அதுக்கு தனி போன் நம்பர், வாட்ஸ்அப் எல்லாமே இருக்கு. தொடர்ந்து நிறைய பேர் ஆர்டர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது கெமிக்கல் ஆர்டர் மட்டும் டைரக்டா நாங்க அனுப்பிட்டு இருக்கோம். மத்த இந்த பினிஷ்டு ப்ராடக்ட் எல்லாமே ஒன்லி டீலர்ஸ் மூலமா மட்டும் தான் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட பாதி இடங்களை கவர் பண்ணிட்டோம். 150 டீலர்ஸ் இருக்காங்க நம்ம கிட்ட. சோ இல்லாத ஏரியாக்கு dealership கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நம்ம பேக்கிங் எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷனலா பண்ணிருக்கோம். பாத்தீங்கன்னா இதுல லோகோ உங்களுக்கு தெரியும், ask jhansi லோகோ. இந்த பாட்டில் வந்து நமக்காகவே எக்ஸ்க்ளூசிவா தயார் பண்ணி லோகோவோட பண்ணிருக்கோம். அதே போல சோப்பு தூள் எல்லாமே அட்டைப்பெட்டியில கிட்டத்தட்ட ஒரு 12 வகையான ப்ராடக்ட்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. சோ இது dealership எடுக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய முகவரிய chanakiyan.jhansi@gmail.comக்கு அனுப்பி வைங்க. சோ dealership பா இருந்தாலும் சரி, ரீட்டைலரா இருந்தாலும் சரி, சீக்கிரமாவே இப்போ அப்ரூவ் பண்ணிடுவோம். ஏன்னா நாங்க இடையில நிறுத்தி வச்சிருந்த காரணத்தினால நிறைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணல. அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணாதவங்க தயவு செஞ்சு திரும்ப ஒரு வாட்டி இமெயில் பண்ணிருங்க. சீக்கிரமா இப்ப வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணிருவோம். டீலரா அப்படின்னாக்கா இல்லாத இடத்துக்கு dealership அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2-3 டேஸ்லயே dealership கொடுத்துருவோம். சப்போஸ் அந்த ஏரியால டீலர் ஆல்ரெடி இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணலாம். மேபி அந்த டீலர் ஏதாவது சரியா செயல்படல அல்லது வந்து ஏதாவது காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் மட்டும் உங்களுக்கு நாங்க மாத்தி தருவோம். இதுக்கு டெபாசிட்லாம் எதுவுமே நீங்க கட்ட தேவையில்லை. பட் அதுக்கு சில டீலருக்கு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா அவங்க டீலர் ஆயிட்டாங்கன்னா அந்த ஏரியால அவங்கள தவிர வேற யாருக்குமே நாங்க dealership கொடுக்க மாட்டோம். ரீட்டைலர் அப்படிங்கிறவங்க அந்த டீலருக்கு கீழே இயங்கக்கூடியவங்க ரீட்டைலர். ரீட்டைலருக்கு வந்து டீலர் தான் சப்ளை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து ஆன்லைன் ஆர்டரிங் சிஸ்டம் லான்ச் பண்ணி வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. நிறைய ஆர்டர்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. அது மூலமா இப்போ நீங்களும் வந்து ஆர்டர் சில பேர் போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஆர்டர் பண்ணும்போது அதை கொண்டு போய் கொடுக்கிற பொறுப்பு வந்து டீலரை சேர்ந்தது. சோ யார் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, அவங்கவுங்க ஏரியால வந்த ஆர்டரை அந்தந்த டீலர் பிக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. சோ அந்த விதத்துல டீலருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு ரீட்டைலரை விட. பட் ரீட்டைலருக்கு வந்து எந்த நிபந்தனையும் எந்த ஒரு இதுவுமே இல்ல. அவங்க ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிள். 5000 இன்வெஸ்ட் பண்ணா போதும் மினிமம், அவங்க வந்து ரீட்டைலரா மாறிடலாம். டீலருக்கு கொஞ்சம் அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். அது எவ்வளவுன்னு சொல்லி நான் இந்த வீடியோல சொல்லல. நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க, நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அது டைம் டு டைம் மாறுபடும். சோ பொருட்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருட்களை பொறுத்து அந்த அந்த பொருட்களுடைய அன்றைய நிலவரம், விலை விவரங்களை பொறுத்து மாறுபடும். அதனால நீங்க வந்து பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். chanakiyan.jhansi@gmail.com உங்களுடைய அட்ரஸ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 டேஸ்ல ரிப்ளை வரும். ரிப்ளைல அதுல எல்லா விவரமும் நாங்க வந்து கிளீனா சொல்லியிருப்போம். சோ அதை வச்சு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா டீலராவோ ரீட்டைலராவோ உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். பொதுவா சொல்ல போனா டீலர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். அவங்களுக்கு நாங்க வந்து ஒரு பிராட்காஸ்ட் மூலமா நான் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம் நாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒருத்தர் நல்ல எஃபிஷியன்டா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேரு. சோ டீலர் அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டியும் அதிகம், இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகம், ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அதிகம். இல்லாத ஏரியாக்கு கேட்டீங்கன்னா டக்குன்னு போட்டு கொடுத்துருவோம். ஏன்னா நீங்க போய் பார்த்திருப்பீங்க ஆன்லைன் ஆர்டரிங் சிஸ்டத்துல நிறைய பேரோட பின்கோடு இல்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா இப்ப நம்ம 1000 பின்கோடுக்கு கவர் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 1000 பின்கோடு கவர் பண்ணா எல்லா நூக் அண்ட் கார்னர்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். சோ அதனால இல்லாத ஏரியாக்கு கேட்கும் போது உடனடியா ப்ராசஸ் பண்ணிடுவோம். இருக்கிற ஏரியாக்குன்னா கொஞ்சம் 50-50 சான்ஸ் இருக்கு. பட் இருக்கிற ஏரியாவுக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். சோ இந்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணும்போது நீங்க ஜஸ்ட் ஒரு இமெயில் மட்டும் அனுப்புங்க, அதுலயே நான் எல்லாமே கைட் பண்ணி தருவேன். முதல் மாதிரி இல்லாம எல்லாத்தையும் நாங்க ஆட்டோமேட் பண்ணிட்டோம். டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ற மாதிரி எல்லாம் ஆட்டோமேட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா ஃபார்ம் உடனே ப்ராசஸ் ஆயிரும். அந்த மாதிரி பண்ணியாச்சு. அதனால இமீடியட்டா உங்களுக்கு dealership பா இருந்தாலும் ரீட்டைல்ஷிப்பா இருந்தாலும் கிடைச்சிரும். இது வரைக்கும் அப்ளை பண்ணி கிடைக்காதவங்க திரும்ப ஒரு வாட்டி இமெயில் அனுப்புங்க. ஏன் இமெயில் அனுப்ப சொல்றேன் அப்படின்னா பேசிக்கா உங்களுக்கு ஒரு இமெயிலாவது பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் வந்து ஆன்லைன்ல அவங்க அப்டேட்டடா இருக்க முடியும். நம்ம கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ண முடியும். அதனாலதான் இமெயில் அனுப்ப சொல்றது. ஸோ chanakiyan.jhansi@gmail.com அந்த இமெயில் ஐடி நான் பின்னால கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க. அதை வந்து நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா இமீடியட்டா உங்களுக்கு வந்து நம்ம எல்லா விவரமும் அனுப்பி வச்சிருவோம். அந்த விவரத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா டீலராவோ ரீட்டைலராவோ ஆயிடலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான், பெரிய கஷ்டம்லாம் இல்ல. dealership வேணும் அப்படின்னு சொல்லி டெய்லி ஏகப்பட்ட கால் கம்பெனிக்கு வருது. கம்பெனிக்கு கால் பண்ணாதீங்க. சோ நான் வந்து கம்பெனில இருக்க மாட்டேன், நான் வந்து பேக் எண்ட்ல இருந்து தான் ஒர்க் பண்றேன். கம்பெனில வந்து அவங்களுக்கு தெரியாது, இது வந்து ஃபார்மலா இமெயில் மூலமா வருது. இமெயில்ல வந்து உங்களுக்கு டீடைல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா சென்ட் ஆயிரும். சென்ட் ஆனானே நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். அதனால கம்பெனிக்கு கால் பண்ணி கேட்காதீங்க. இந்த இமெயில் இதெல்லாம் பாக்கறதுக்குன்னு தனியா ஒரு ஆளும் இருக்காங்க.
சில டைம் நானும் பார்ப்பேன், சில டைம் ஆளுங்களும் பார்ப்பாங்க. சோ என்கிட்ட பேசுறதா நினைச்சு நிறைய பேர் இமெயில்ல பர்சனல் விஷயங்கள்லாம் அனுப்புறீங்க. தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. ஏன்னா நான் மட்டும் பார்க்க மாட்டேன், ஸ்டாஃபும் பார்ப்பாங்க. நல்ல சான்ஸ் இருக்கு, சூப்பர்பான சான்ஸ் இருக்கு. ஏன்னா ப்ராடக்ட்ஸ் வாங்கினவங்க எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்திருக்காங்க. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்கோம். இங்க நம்ம வந்து ப்ராடக்ட்டுக்குன்னு ஃபார்முலா எல்லாம் கொடுத்திருக்கோம். பட் நிறைய நாங்க கத்துக்கிட்டு அதை அப்படியே என்டையரா சேஞ்ச் பண்ணிட்டோம். நிறைய விஷயங்கள்ல சேஞ்சஸ் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம், இந்த லெவல்ல பண்ணிருக்கோம். சோ அதனால நல்ல மேல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப ப்ரொஃபஷனலா அட்வர்டைஸ்மெண்ட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி நம்ம வீடியோஸ்ல இடையில இடையில போட்டுட்டு இருக்கோம், நீங்களும் பாத்துட்டு இருக்கீங்க. சோ அதனால dealership அப்ளை பண்றவங்க ஜஸ்ட் ஒரு இமெயில் மட்டும் தட்டி விடுங்க போதும். சோ நம்ம ask jhansi குடும்பத்துல இணைந்து பணியாற்றி வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு www.askjhansi.com பாருங்கள்.